நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கும். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. சார் வணக்கங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ சொல்லுங்க.
அண்ணா இப்போ ரெண்டு கிடேரி வாங்கியிருக்கீங்களா? இந்த கிடேரி ரெண்டு என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஆமாங்க. ஒன்று நாற்பத்தி அஞ்சு, ஒன்று நாற்பத்தி ஒன்று.
இது ஃபஸ்ட்டு இருக்கிறது நாற்பத்தி அஞ்சுங்களா?
ஆ இல்லை இல்லை, பின்னால் இருக்கிறது நாற்பத்தஞ்சு, நாற்பத்தொன்று.
இதுங்க நாற்பத்தி ஒன்று, அது நாற்பத்தி அஞ்சு. இது ரெண்டுமே பல்லு போட்டிருக்குங்களாண்ணா?
ஐயோ, இது நாலு பல்லு, அது ரெண்டு பல்லு.
ஓ சரிங்கண்ணா. இது ரேட்டு என்னங்கண்ணா சொன்னாங்க?
ரேட்டு ஐம்பத்தேழு ரூபா சொன்னாங்க.
ஆ அனுசரித்து வாங்கியிருக்கீங்க.
அப்புறம் அடிச்சு பிடிச்சி பேசி
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் விஜயமங்கலம், விஜயமங்கலத்து பக்கத்தில் சேருகாரம்பாளையம்.
விஜயமங்கலத்துலேருந்து வரீங்க. சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? விலை வந்து கொஞ்சம் கூடுதல் தான் இருக்குது.
விலை கொஞ்சம் கூடுதல். ஆமாம், மாட்டுக்கு ரெண்டு மூணு ரூபா சேர்த்து விற்கிது.
சரி சரிங்கண்ணா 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 ஓகே நன்றிங்கண்ணா. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் கிடாரிகளோட வரவு வந்து ரொம்ப எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறையா வந்துருந்துச்சுங்க விற்பனைக்கு. இந்த வாரம் கொஞ்சம் மக்கள் வந்து கொஞ்சம் சொல்கிறாங்க விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அப்படின்ட்டு. அப்படி இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுங்க, அவ்வளோதாங்க. ஆனால் கிடாரிகளோட வரவு பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பர் கிடாரிகள், நல்ல நல்ல கிடாரிகள். இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிடாரிகள் தான். அதாவது நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள். இந்த வாரம் மொட்டையில் பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பர் கிடாரிகளாக வந்துருந்துச்சு. நல்ல பேட்ச்லேயும் நல்லா வந்துருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கிடாரிகள் அடுக்கி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல தரமான கிடாரிகள் இந்த வாரம் நல்ல நல்ல கிடாரிகள் வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், அதாவது இந்த சீசனில் நம்ம எடுத்துட்டோம்னா நல்ல நல்ல கிடாரிகளாக செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு நமக்கு தோதுவாக இருக்குங்க, ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதே மாதிரி மீடியம் சைஸ் கிடாரிகளும் நிறையா வந்துருந்துச்சு. அதில் வந்து கொஞ்சம் கிராஸ் ப்ரீடில் வந்துருந்துச்சுங்க நிறையா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸான கிடாரிகள். இதெல்லாம் வந்து இங்கே ஊர்காட்டுக்குள்ளே எடுத்த கிடாரிகளுங்க, கன்றுக்குட்டிகளுங்க. இதெல்லாம் பாருங்கள், ஜெர்சி கன்றுக்குட்டிகள். இதெல்லாம் ஒரு எட்டாயிரம் ரூபாயிலேருந்து இன்றைக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. எட்டாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு பதினஞ்சாயிரரூபா வரைக்குமே அந்த கன்றுக்குட்டிகள் விற்பனை ஆகிட்டு இருந்துச்சு. அதே பார்த்திங்கன்னா கிடாரிகள் ஜெர்சியில் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் தான் போயிட்டு இருந்துச்சு ஜெர்சி கிடாரிகள். ஆனால் ஜெர்சி கிடாரிகளும் இன்றைக்கி நிறையா வந்துருந்துச்சுங்க. கன்றுக்குட்டிகளும் நிறையா வந்துருந்துச்சு. நல்லா ப்ரீடில் வந்துருந்துச்சுங்க. அதுதான் முக்கியம். இது பாருங்கள், ஜோடி கிடேரி வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. இன்னும் வந்து பல் போடலை. கிடேரி நல்ல தெளிவான கிடேரியாக இருக்குது. நல்ல கிடேரிங்க. நல்ல கொம்பு லட்சணம், நல்ல முக லட்சணமும் தெளிவாக இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் விலை அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவாங்க. கண்ணு பரவாயில்ல, சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டுமே சுழி சுத்தமாக, ரெண்டு ரெண்டும் நல்ல ஜோடிங்க. நல்ல ஜோடி, ஒரே முக லட்சணத்தில் இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். கிடாரிகள் வந்து இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இவ்வளோ கிடாரிகள் வரும்ன்ட்டு ஐடியாவே இல்லைங்க. அந்த அளவுக்கு கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் வந்துருந்துச்சு. அதுவும் ஹெச்எஃப்ல மேக்ஸிமம் ஹெச்எஃப்ல சொல்கிறேங்க. ஹெச்எஃப்ல நல்ல நல்ல கிடாரிகள் சூப்பர் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. தலைவர் வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சொல்லுங்க. நல்லா இருக்கிறோம்.
சரி, இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் கண்ணெல்லாம் எப்படி விற்கிது?
நல்லா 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 சூடாக விற்கிது.
சூடாக விற்கிது. என் காரணம் என்னங்க?
எல்லா ஏரியா மழை பெஞ்சிருச்சா எல்லா ஏரியாக்காரும் வர்றாங்க.
காரணம் காரணம் என்ன?
காரணம் மழை பெஞ்சு எல்லா பக்கமுமே தீனி வந்துருச்சு.
நல்லா மழை பெஞ்சிருக்கு.
நல்லா பெஞ்சதுனால எல்லாரும் வாங்குறீங்களா வாங்குறாங்க.
ஆனால் இந்த மழையை வந்து எதிர்பார்க்கவே இல்லை யாருமே.
நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல, நல்ல மழை வந்திருக்கு. அதனால் கண்ணு வந்து இப்போ கொஞ்சம்
எல்லா பக்கமே தீனி பஞ்சம் இல்லை.
பஞ்சம் இல்லாமல் ஆயிடுச்சு. பரவாயில்லைங்க.
அதனால வாங்காதீங்கன்னு சொல்லி வாங்குறாங்க.
அதான் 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 இப்போ ஓரளவுக்கு விலை கொஞ்சம் முன்ன பின்ன.
ஆ நல்லா நல்லாவே ஃபோர்ஸாக விற்கிது.
ஆ சரி சரிங்கண்ணா.
சீனா வர பக்கமே நல்லா விற்கிது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்க, நன்றி. இங்கே பாருங்கள், ஜெர்சியில் பாருங்கள், பிஸ்கட் கலரில், லைட்டு பிஸ்கட் கலரில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ப்ரீடில் இருக்குது. இதுவும் ஜெர்சி ஹெச்எஃப்லாம் பாருங்கள், நல்ல இதெல்லாம் வந்து கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி நல்ல ப்ரீடில் இருக்குங்க. நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் ப்ரீடு. இதெல்லாம் ஜெர்சி கிராஸுங்க, அதாவது கிராஸ் ப்ரீடு. இதெல்லாம் வந்து ஊர்க்காட்டில் எடுக்கிறது தான். இதெல்லாம் சிந்தாமணி ப்ரீடு கிடையாதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஊர்க்காட்டில் எடுக்கிறது தான். ஆனால் நல்லா செலக்டிவாக நல்லா முத்து முத்தாக இருக்குது பாருங்கள் கிடாரிகள்லாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் கம்மியில் தான் சொன்னாங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில் தான் சொன்னாங்க. இதெல்லாம் பாருங்கள், கன்றுக்குட்டிகள், பொடி கன்றுக்குட்டிகள் ஒரு எட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருந்துச்சுங்க இன்றைக்கி. இன்றைக்கி ஆனால் கிடாரிகளும் அதிகம், கன்றுக்குட்டிகளும் அதிகம், நல்ல ப்ரீடுலேயும் வந்துருந்துச்சுங்க.
நல்ல மாடு கொண்டு போங்க.
சாமி மாடு விற்காது. என்ன இப்படி மாடு பிடிச்சா எப்படி மாடு விற்கிறது?
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
என்ன மாடு இன்னைக்கு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாம், கொண்டு வந்தேங்க.
நீங்கள் வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி தான்.
கைக்கரை மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
கண்ணு மாடுங்க.
கண்ணு மாடா இது?
கிடாரி கண்ணு மாடு.
கிடையர் கண்ணு மாடு. பல்லுங்க?
பல் நாலு பல்லுங்க.
இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
முப்பத்தஞ்சாயிரமா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
இருபத்தேழு ரூபா வரைக்கும் கேட்குறாங்கண்ணா.
இருபத்தேழு வரைக்கும் கேட்குறாங்களா?
நல்லா பாரு, நல்லா பாரு.
சரி. இன்றைக்கி சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
பரவாயில்லைங்கண்ணா, அந்த வாரம் பரவாயில்லைங்க.
ஆ, ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக விற்கிதா?
ஆ, ஓரளவுக்கு.
எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
நாலு மாடு கொண்டு வந்தாங்க.
நாலு மாடு கொண்டாந்தீங்களா?
ஆ
சரி, நாலு மாட்டில் இப்போ ஒரு மாடு தான் இருக்குது.
ஆமாம், மூணு மாடு.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த கிடேரியெல்லாம் பார்த்திங்கன்னா சிந்தாமணியிலேருந்து லோடு இறக்கியிருந்தாங்க. அதாவது பல்லு போடாமல் ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி கிடாரிகள் நல்லா ப்ரீடுலேயே கொண்டு வந்திருந்தாங்க. கிடாரிகள்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. விலையும் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபா, முப்பத்தெட்டு ரூபா, நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்குமே இன்றைக்கி ஹெச்எஃப் கிடாரிகள் விற்பனை ஆனிச்சுங்க. இன்றைக்கி கிடாரிகளோட விற்பனை வந்துட்டு அமோகம்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா பக்கமும் மழை பெஞ்சிருக்கு. அதனால் எல்லாமே ஆர்வத்தோடு வந்து எடுத்தாங்க. அதுவும் பழனிலெலாம் இருந்து வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனாங்க. பழனி, கோயம்புத்தூர். நண்பர்களே, இது பாருங்கள் எப்படி ப்ரீடு, ந நல்ல மாடு நெட்டு நீளம் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாமே வந்து சிந்தாமணி ப்ரீடு தான். மேக்ஸிமம் வந்து சிந்தாமணியில் பார்த்திங்கன்னா கொம்பு இல்லாமல் மொட்டையில் தாங்க இருக்கும். அதனால் சிந்தாமணி ப்ரீடு எடுத்துட்டோம்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து விற்பனை பண்ணுறதுக்கு சென்னையில் பார்த்திங்கன்னா விற்பனை பண்ணுறதுக்கு நல்ல விலைக்கு போகும். ஃபுல்லாக பிளாக் ஆல் பிளாக்லாம் எடுத்துட்டோம்னா அந்தளவுக்கு விற்பனைக்கு போகாதுங்க. ஆனால் பேட்சில் எடுத்தோம்னா நல்ல விற்பனை ஆயிருங்க. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், நல்ல ப்ரீடில் இருக்குது. இதெல்லாமே வந்து கொம்பு டைப்பு, பாதி மொட்டையிலையும் இருக்கும், பாதி கொம்புலேயும் இருக்கும். இதெல்லாமே ஒரே அளவில் இருக்குது பாருங்கள் சைஸு. இந்த கிடாரிகளும் பார்த்திங்கன்னா சிந்தாமணி அந்த சுற்று வட்டாரத்தில் சாந்திபுரம் அந்த மாதிரி எடுக்கிற கிடாரிகளுங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நீங்கள் என்ன வியாபாரிங்களா?
வியாபாரிங்க.
எத்தனை மாடு கொண்டாந்தீங்க இன்றைக்கி?
ஆறு கூட இருந்தாங்க.
ஆறு கைக்கிற மாடு தான் கொண்டாந்தீங்களா?
கை தரவந்தாங்க.
ஆ சரி, ஆறு மாடு கொண்டாந்தீங்க. ஆறு மாடு என்னென்ன விலையில் இருக்குண்ணா?
விலை முப்பத்தி அஞ்சு நாற்பது.
ஆ, இப்போ இந்த மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாம், இது கொண்டாந்துருக்கேன்.
இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
முப்பத்தி ரெண்டாயிரமா? பல்லு கடமுளப்பா?
ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு தான். ஆ ஓ, என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
இருபத்தி ஏழு வரைக்கும் கேட்குறாங்க.
இருபத்தேழு வரைக்கும் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
பால் என்ன வருங்க?
பால் ரெண்டு நேரம் ஒரு ஆறு வருங்க.
ஆறு லிட்டர் வருமா?
ஆறு எட்டு வரும்.
சரி, இருபத்தேழு கம்மி ஆகாது.
எல்லாம் கட்டாதுங்க. வாங்கின வாங்கின வேலை வந்தால் தானே கொடுப்போம்.
எந்த ஊருங்கண்ணா?
நான் ஓட்ட தரேங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
நண்பர்களே, இதெல்லாம் பாருங்கள், கைக்கறவை மாடுங்க. எல்லாமே சேலம் ஓமலூர்லேருந்து வருது. இவங்க வந்து சிந்தாமணிலையும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, காரியமங்கலத்துலேயும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. மாடுகள் ஓரளவுக்கு செலக்டிவாக இருக்கும், மாடு நல்லாவும் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், லைனாக மாடு இறங்கிட்டே இருக்குது பாருங்கள். ஒரு பத்து மாடு பக்கம் கொண்டு வருவாங்க கைக்கறவை மாடுங்க. மாடெல்லாம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிராஸ் ப்ரீடும் கொண்டு வருவாங்க, கொஞ்சம் ப்ரீட்லேயும் கொண்டு வருவாங்க. கைக்கறவை மாடெல்லாம் பாருங்கள், நல்ல கலரில் நல்ல பேட்சில். நீங்கள் மாடு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கலர் பேட்சில் எடுக்கணுங்க. அப்போ தான் வந்து ஃப்யூச்சரில் வந்து நிறசனையில் விற்பனை ஆகிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்பனை ஆகும். நம்ம பேட்ச் இல்லாமல் வெறும் மொட்டையாக ஆல் பிளாக்ல எல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகாதுங்க. இது பாருங்கள் எப்படி பேட்ச் இருக்குது பாருங்கள். ஒயிட்டு அந்த கலர் பாருங்கள் எப்படி கலர் இருக்குது, கொம்பு எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல மடி செட் இருக்குது. அந்த மாதிரி எடுத்தால் தாங்க விற்பனை ஆகும். ஏன்னா மாடை எடுத்துகிட்டு விற்பனை ஆகலை விற்பனை ஆகலை கம்மி விலை கேட்குறாங்க அப்படிங்கிறத விட நம்ம எடுக்கிறதே எடுக்கிறோம். கிடேரியாக எடுத்தாலும் சரி, கைக்கறவையாக எடுத்தாலும் சரி, நல்லா தரமாக எடுக்கணுங்க. யாருமே ஒரு குறை சொல்லாத அளவுக்கு எடுக்கணும். அதே மாதிரி நம்ம எடுத்து கொடுக்குறதும் அதே மாதிரி தாங்க. எல்லாத்துக்கும் நம்ம ப்ரீடில் நல்ல ப்ரீடில் நல்ல குவாலிட்டியில் தான் மாடுகளை நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். அதனால் உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி பொறுத்தளவு கைக்கறவை மாடுகளோட விற்பனை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. கிடாரிகளோட விற்பனை தான் நல்லா இருந்துச்சுங்க.
என்ன விலைக்கு?
ஏ சோமு, நான் முதல்ல வேண்டாம் தட்டை பதினொன்றரை கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ. நீ எல்லாம் ஒரு இடம்
கம்மட்ட பண்ணால ஏழை
சரி, இரநூறுவா சேர்த்து வாங்கி இன்னும் எல்லாம் ஒரு இடம் கொண்டாப்பா. இரநூறு பதினொன்று எழுநூறு கூடப்பா.
ஐயா மீசைக்கே போட்டோம்.
ஐயா வணக்கங்கய்யா.
ஆ வணக்கங்க.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
குன்னத்தூருங்க.
குன்னத்தூர்லேருந்து வரீங்களா? இப்போ கன்று வாங்கியிருக்கீங்களா?
இது கொடுக்குதுங்க விலைக்கு
ஆ, என்ன விலை கொடுத்தீங்க?
இன்னும் கொடுக்கலைங்க. சொல்லி விலை பேசி கொண்டாந்துக்கிறாங்க.
நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
அவருக்கு விலைக்கு நான் கொடுத்துட்டுங்க.
நீங்கள் கொடுத்துட்டீங்க.
ஆ நாங்கள் இருபத்தி ஏழரை சொன்னோமுங்க.
என்ன விலை சொன்னீங்க? இருபத்தி ஏழரை சொன்னீங்களா? இப்போ என்ன விலை கேட்குறாங்க அவங்க?
அவங்க இருபத்தி மூணு கேட்குறாங்க.
இருபத்தி மூணு கேட்குறாங்க.
ஆ
சரி, என்ன விலைன்னா க கடைசியாக கொடுப்பீங்க?
இருபத்தி நாலுனா கொடுப்போங்க.
இருபத்தி நாலு ரூபானா கடைசியாக கொடுப்பீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் பழனி பக்கம் வயலூர்ண்ணா.
ஓ, பழனிலேருந்து வரீங்க.
ஆமாங்க.
பழனிலேருந்து சீனாபுரத்துக்கு கன்று வாங்க வந்திருக்கீங்க.
ஆ கன்று வாங்க வந்துருக்கோம்.
இப்போ கிடையேறி வாங்கிட்டீங்களா?
வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
எந்த கிடையேறி வாங்கியிருக்கீங்க?
இந்த மூணு கிடேரியும் வாங்கியிருக்கேங்க.
இந்த மூணு கிடையேறி வாங்கியிருக்கீங்க. இந்த கிடையேறி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது நாற்பது ரூபாய்ண்ணா.
பல்லுங்க?
பல்லு ரெண்டுங்க.
ரெண்டு பல்லு தான். ஆ, நாற்பது ரூபா.
ஆமாம்.
இந்த கிடையேறிங்கண்ணா?
இது முப்பத்தி அஞ்சுங்க.
இது முப்பத்தஞ்சு ரூபா. இது பல்லுங்க?
பல்லு போடலிண்ணா.
இது என்ன பல்லு போடலை.
ஆமாம்.
இந்த கிடையேறிங்கண்ணா?
அது பல் ரெண்டுங்க.
ரெண்டு பல்லு. ஆ, நல்ல தரமான கிடையேறியாக இருக்குது இதுங்க. இது நா நாற்பத்தி ரெண்டுங்களாண்ணா?
நாற்பத்தி நாலுங்க.
நாற்பத்தி நாலு. ஆ, சரி சரி. இந்த கடை நல்ல பெருங்கடையேறியாக இருக்குது, சூப்பராக வரும். இன்றைக்கி சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிங்கண்ணா இருந்துச்சு?
விலை கடிச்சுண்ணா.
விலை கொஞ்சம் கடுசு தான்.
ஆ விலை கடிச்சு.
ஏன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குல்ல, இத்தனை நாள் வெயில் போட்டு தா தாக்குனுச்சு.
ஆமாங்க. விலை அதிகம். ஆமாம்,
இப்போ கொஞ்சம் வெயில் இதாக இருக்கு இல்லைங்களா? மழை பெஞ்சு மழை பெஞ்சிருக்கு எல்லாத்துக்கும்.
விலை அதிகம். விலை ரேட் அதிகம். ஆ எல்லாம் ரேட்டு அதிகம்.
ஆமாம், காடெல்லாம் நல்லா புல் வந்துருச்சு, தீவனம் வந்துருச்சு.
ஆ பில்லுக்கா எந்த பில்லு வந்திருக்குதுங்க?
ஆ
ஏதோ சும்மா இருக்கிறதுக்கு மேய்க்கணுங்கிறதுக்கு இதை வாங்கினது விலை. இப்போ இளங்கண்டு மாட்டு விலை இது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஓகேங்க.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த
சேனல் பேர் என்னங்க?
என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன்லாம் கொஞ்சம் விலை அதிகம்னு சொல்கிறாங்க. நம்ம வார வாரம் நம்ம இந்த சந்தையில் பார்க்குறோம். அதனால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ரொம்ப எல்லாம் அதிகமாகலை, நீங்கள் பயந்துக்க வேண்டாம். எங்கடா கண்ணுக்குட்டி எடுக்க முடியாமல் போயிருமாட்டுக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு ஆயிரம் ஐநூறு அந்த மாதிரி கம்மியாக இருக்கு, அதிகமாக இருக்குங்க. மற்றபடி ரொம்ப அதிகம்லாம் இல்லை. ஏன்னா மழை பெஞ்சிருக்கு இல்லைங்களா, எல்லா பக்கமும் கண் நல்லா விற்பனை ஆகுது. அதனால் இப்போ அவங்க கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டா தான். அதனால் கொஞ்சம் தாங்க அதிகமாக இருக்குது விலை, ரொம்ப அதிகம்லாம் இல்லை. இந்த கண்ணுக்குட்டி என்ன விலை சொன்னீங்க?
இருபத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஏழா? என்ன விலைக்கு தான் கேட்குறாங்க?
இருபத்தி ரெண்டுக்கும் கேட்குறாங்க, இருபத்தி மூணுக்கும் கேட்குறாங்க, நாலுக்கும் கேட்குறாங்க.
ஓ சரி, பல்லு என்ன போடலை. இந்த கன்று
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டா? என்ன இதுவும் அதே விலை, இதுவும் அதே விலை? ஆ
அது கலர் வேறு, இது கலர் வேறு. கலர் இது பிஸ்கட்.
ஐயோ அப்படியா? சரி ஓகே. இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
ஏழு.
ஏழு கன்று கொண்டாந்தீங்க. இப்போ வந்து அஞ்சு கொடுத்தாச்சு, மீதி ரெண்டு தான் நிற்கிது. இன்னைக்கு உங்கள் காட்டில் தான் மழையாட்டுக்க.
எங்கள் காட்டில் மழை பட்டையே பெய்யுது.
ஆ பட்டையாக பெய்யுது இன்னைக்கு.
சும்மா தண்ணி நிரவிட்டு போகுது.
<laughs> சரி சரி, ஓகே ஓகே.
ஆமாம், பள்ளத்தில் தண்ணி போகுது நிரவிட்டு. பட்டையான மழையப்பா எங்கள் ஏரியாவில்.
ஐநூறுல இருந்து வர்ற கேட்ட வண்டி வாடகை சிந்தாமணில வர்றதுக்கு நல்லா ஓடுறஜானா? நல்லா எந்த தப்பும் இல்லை போனா. இங்கில உடுக்கில தப்பு இருந்தா மாடை ஏத்திட்டு வந்துருங்க நீங்க. வாடா இந்த முருகா
ஏன்னா எனக்கு எப்படி பாட்டு பாட்டு பாட்டு
மாடு ஓடி பாரு, மாடு கூட ஓடி பாருங்க. என்ன பண்றீங்க? பல்லாதனா
என்ன ஏன்னா
வேற போடுங்க. காலில் அடிபட்டு ஊசி போட்டு கொண்டு போய் ஓடி பாருங்க.
என்ன சொல்லுச்சு?
இருபத்தி அஞ்சு கொடுக்குறேன். டேய் தம்பி, இதுல தள்ளி இருக்குது. அவங்க கொடுக்க மாட்டேன். இருபத்தேழு கேட்கறேன், கொடுக்குறேன். ரூபா போட்டு இருபத்தேழாயிரம் போ. எதையா அதெல்லாம் ஊசி போட்டு போங்க. வேண்டாம், கொஞ்சமா கீழே கணக்கா இருபத்தாறு சொன்னா அவன் அதெல்லாம் சொல்ல இருபத்தேழாயிரம் பைத்தியாரன் இருபத்தி ரெண்டு நல்ல காம்பு, நல்ல காம்புங்கப்பா. வேண்டாங்கப்பா. இருபத்தி ரெண்டு கேட்டாங்க, அது கொடுங்கப்பா, பிடிச்சிட்டு போங்கப்பா. வேண்டாம்.
அண்ணன் அழகனுக்குப்பா விலையட்டிம்பா. இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்துருங்க போங்க, இருபத்தொன்னு கொடுத்துருங்க போங்க. ஒன்றும் பேச வேண்டாம், கையில வாங்குங்க. கண் நல்ல சுழிச்சப்பு இல்லாத மாடுங்கப்பா, கையில வாங்குங்க. அழகு வேணான்ட்டாரு போங்க. இருபத்தொன்னு ஆயிரத்தி கேட்டா கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
இப்படி வாங்க பெருறாங்களா?
ஓ நல்லா அரை கொசரம் கொடுக்குற இருபத்தி ஒன்று கொடுக்குற போங்க. நல்லா போ. சின்ன கண்ணு கொடுத்தாச்சு, சின்ன கண்ணு கொடுத்தாச்சு. வண்டி பேர ஏனா.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.